ஹலோ வீவர்ஸ், வணக்கம். Srikasiselvam YouTube channel, Erode. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் வயலூர் முருகன் கோயில் அண்டு திருச்சிக்கு பக்கத்தாப்பில் இருக்க திருவானை கோயில். இந்த ரெண்டு கோயில்களையும் நான் இந்த வீடியோவில் பார்க்க காமிக்கிறேன். பாருங்கள், முழுசாக பாருங்கள். திருச்சி பஸ் நிலையத்தில் நாங்கள் இறங்கினோம். புது bus stand, Panjappur bus stand மிக பிரம்மாண்டமாக கட்டியிருக்காங்க. அருமையான ஒரு நல்ல நம்ம வெயிட்டிங் பண்ணுறதுக்கு, நல்லா ரெஸ்ட் எடுத்துகிட்டு மறுபடியும் இன்னொரு பஸ்ஸுக்கு மாறுறதுக்கு நல்லா தோதா, நல்லா லெட்டின் பாத்ரூம் வசதிகளோடைய மிக பிரம்மாண்டமாக புத்தம்புது பஸ் ஸ்டாண்டு ஏற்படுத்தியிருக்காங்க. கொஞ்சம் திருச்சியிலேருந்து அவுட்டரில் இருந்தாலும் நமக்கு பஸ் வசதி நிறையா இருக்குது. எல்லா நீண்ட தூர பஸ்களும் அங்கே வந்துடும். பெங்களூரு, ஆந்திரா எங்கே நீங்கள் போனாலும் இங்கேருந்து நீங்கள் போகலாம். உள்ள டீ கடை வசதிகள், பலகார கடைகள் எல்லாமே இருக்குது. நீங்கள் அந்த பஸ் ஸ்டாண்டில், திருச்சி பஸ் ஸ்டாண்டில் நாங்கள் போனோன்னே ஏற்கனவே நான் ஏற்பாடு செஞ்ச மாதிரி என்னுடைய டிரைவர் கார் எடுத்துக்கிட்டு வந்துட்டாங்க. அங்கே நம்ம திருச்சி பஸ் ஸ்டாண்டில் உள்ள கார் ஆட்டோ அனுமதி இல்லை. ஆனால் இருந்தாலும் வெளியில் நம்ம நிறுத்தியிருக்கலாம். ஒரு அரை கிலோமீட்டர் நடக்கணும் உள்பகுதியிலேருந்து. அங்கே என்னுடைய நான் ஏற்படுத்தி தந்த அந்த கார் வந்துருச்சு. அந்த காரில் தான் நான் இப்போ உட்காந்துட்டு நாங்கள் பயணத்தை மேற்கொண்டோம். நாங்கள் நேர முதல்ல வந்து முருகன் கோயிலுக்கு போகணும், வயலூர் முருகன் கோயிலுக்கு போகணுங்கிற முடிவெடுத்தோம். அதன்படி ரெண்டு பேர் பெண்கள், வயது முதியவர்கள், அவர்களுக்காக தான் இந்த ஏற்பாடு நான் பண்ணியிருந்தேன். பிரத்யேக ஏற்பாடு, தனிப்பட்ட சுற்றுலா. டிரைவர் மிக சிறந்த ஒரு அற்புதமான விஜய் அப்படிங்கிற ஒரு டிரைவர் திருச்சியில் எனக்கு கிடைச்சாங்க நண்பர். அவருடைய காரில் தான் இப்போ நம்ம போயிட்டுருக்குறோம். வயலூர் முருகன் கோயிலுங்கிறது திருச்சியிலேருந்து ஒரு 15-16 கிலோமீட்டர் இருக்கலாம். அருமையான ஒரு முருகன் கோயில். நல்லா இங்கே தங்குறதுக்கு வசதிகள் இருக்குது. நல்லா நாங்கள் வந்து நேரமே நாங்கள் போயிட்டோம். ஒரு 8 மணிக்குள்ளே போய் அந்த வயலூர் முருகன் கோயிலில் நல்லா குளிச்சுட்டு பாத்ரூம் வசதிகள்லாம் பக்கத்தாப்பில் திருமண மண்டபங்களில் கட்டி வச்சுருக்காங்க. ரூம்ஸ்லாம் ஒரு 500 ரூபா 1000 ரூபா வாடகையில் சீப் அண்ட் பெஸ்ட்டாக 2 பேர் புறப்படக்கூடிய அளவுக்கு. தங்குனா அதிக சார்ஜ் வரும். நம்ம குளிச்சுட்டு புறப்படுறதுக்கு தயாராகிறதுக்கு குறைஞ்ச கட்டணத்தில் வாங்கிக்கிறாங்க. நாங்கள் ரெடி ஆகிட்டு கோயிலுக்குள்ளே போயிட்டோம். இந்த பாருங்கள், கோயில் பிரகாரம் நல்லா நீண்ட பிரகாரம், அருமையான கோபுரங்கள் நல்லா இருக்குது. அற்புதமான கோயில். உள்ள இந்த பலகார கடைகள்லாம் இருக்குது. அதெல்லாம் நீங்கள் வாங்கிக்கலாம். பிரசாதம், சுவாமி பிரசாதம். அங்கேருந்து நீங்கள் வந்தீங்கன்னா நீங்கள் அன்னதானத்துக்கு ரெடி ஆகிட்டு இருந்தாங்க. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னாக்கா இந்த நுழைவாயிலுக்கு முன்னாடி உள்ள அந்த மண்டபத்துலேருந்து பார்த்தீங்கன்னா கோயிலில் இருக்க முருகனுடைய ஜோதி தெரிகிற அளவுக்கு ஒரு நீண்ட பாதை அமைச்சிருந்தாங்க. நல்லா இருந்தது, அற்புதமாக இருந்தது. எங்களுக்கு நல்ல அந்த முருகனுடைய காட்சி எங்களுக்கு கிடைச்சிது. அதை முடிச்சுட்டு நாங்கள் திருச்சி பக்கத்தாப்பில் இருக்கிற இந்த கோயிலுக்கு, பிரம்மாண்டமான கோயிலுக்கு நாங்கள் வந்துட்டோம். ஸ்ரீரங்கத்துக்கு பக்கத்தாப்பில் இருக்குது திருவானை கோயில். திருவானைக்காவல்பாங்க, திருவானை கோயிலும்பாங்க, ரெண்டும் பக்கம் பக்கமாக தான் இருக்குது. ஸ்ரீரங்கத்துக்கு பக்கத்தாப்பில் மிக பிரம்மாண்டமான கோபுரங்களை அடங்கிய இந்த கோயில். நுழைவு வாயில் உள்ளேயே auto, two wheeler, cycle, car, வேனுன்னு நிறைய டிராஃபிக் ஜாம் ஆச்சு.
டிராஃபிக் ஆச்சு. அதையும் தாண்டி நாங்கள் பத்திரமா கோயிலுக்குள்ளே நாங்கள் புறப்படுற காட்சி தான் பார்க்குறீங்க. கோயிலுடைய விமானங்கள், கோபுரங்கள் மிகவும் நேர்த்தியாக வடிவமைக்கப்பட்டு அற்புதமான சிலைகளுடைய நல்லா அருமையாக இருந்தது. நாங்கள் போகிற நேரத்தில் அதிக வெயில் இல்லை பாருங்கள். நல்லா குளு குளுன்னு நல்லா ஒரு கிளைமேட், நல்லா கூலிங்கான ஒரு கிளைமேட் இருந்தது. திருவானைக்கோயிலுங்கிறது ஒரு நாள் வேணும், அந்த அளவுக்கு பிரகாரங்கள் மிக பிரம்மாண்டமாக இருக்கும். அதை நடந்து சுற்றி பார்க்குறதுக்கே உங்களுக்கு ஒரு நாள் பத்தாதுன்னு சொல்லலாம். அந்த காலத்தில் இவ்வளவு பொறுமையாக அந்த கோயிலை அவ்வளவு கட்டடக்கலையோட நுணுக்கமாக நீட்டாக கட்டியிருக்கிறாங்க. இப்போல்லாம் இதே மாதிரி கோயில் வடிவமைக்க முடியுமா அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறி நமக்கு தோணுது. அந்த அளவுக்கு சிற்பங்களை உள்ளடங்கிய ஒரு கோயில் தான் திருவானைக்கோயில். நம்ம உள்ள அதிக வீடியோ எடுக்கிறதுக்கு அனுமதி இல்லை. இந்த சுற்றுப்பிரகாரங்களில் வீடியோ எடுக்கலாம். மற்றபடி மூலவர் இருக்கக்கூடிய அந்த சன்னிதானத்துக்குள்ளே நம்ம எப்போதுமே ஒரு தமிழ்நாட்டிலையும் இல்லை, எந்த ஊர்லேயும் சுவாமி சிலைகளை படம் எடுக்க அனுமதி கிடையாது. அது கூடாது. அதுவும் நமக்கு அதில் ஒப்புதல் கிடையாது. ஆகவே பிரகாரங்களை மட்டும்தான் உங்களுக்கு காட்சிப்படுத்தி இருக்கிறேன். அந்த காலத்தில் மிக நுணுக்கமான மிக பிரம்மாண்டமான ஏக்கர் கணக்கில் போட்டு கட்டப்பட்ட இந்த கோயிலை தான் நீங்கள் பார்க்குறீங்க. திருவானைக்கோயில் கோயில் பார்க்கக்கூடிய ஒரு அற்புதமான இந்து கோயில். கட்டிடக்கலை, திராவிட கட்டிடக்கலை சூப்பராக இருக்குது. உள்ள ஒரு சிவலிங்கம் அருமையாக காட்சி அளித்தது. அதையும் நாங்கள் பார்க்குறோம். அந்த காட்சியை தான் நீங்கள் பார்க்குறீங்க. நல்லா சுற்றி வாங்க, கோயிலை பிரகாரங்களை நீங்கள் சுற்றி சுவாமியை வேண்டிக்கலாம். சுவாமி தரிசனம் அருமையாக இங்கே கிடைச்சிது. அதை முடிச்சுட்டு எங்கள் பயணங்களை நாங்கள் அடுத்தடுத்து தஞ்சை மாவட்டம், திருத்துறைப்பூண்டி மற்றும் திருவாரூர் எல்லா ஊருக்கும் நாங்கள் எங்களுடைய காரில் புறப்பட்டோம். கார் நேர்த்தியாக மிகவும் அருமையாக எங்களுடைய கார் போகிற காட்சியை தான் பார்க்குறீங்க. பாதுகாப்பான பயணம் எப்போதும் என்னிடம் உண்டு. Srikasiselvam YouTube channel, Erode. நன்றி, வணக்கம்.